வர்ற மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அந்த திருக்கணிதத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு top3 ராசிகள் என்ன, அதை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 தான் சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம திருக்கணிதப்படி திருக்கணிதப்படி வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் top3 சார், நம்ம இந்த 12 ராசிகளில் 3 ராசிகள் எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் டாப் 3யா, எவ்வளவு அமோகமாக இருக்குது அதுதான் top3 இல்லைங்களா? இந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு யோக நிலை, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, சிறப்பு அப்படிங்கிற காலத்தில் மேம்பட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தன்மை உண்டு. அதனால தான் இந்த 2025 திருக்கணிதப்படி நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது இந்த 3 ராசிகளுக்கும். துணிச்சல் இருந்தாலும் கூட படுற அவஸ்தையை பட்டு தானே இருக்கணும். ஏன் சம்பந்தம் இல்லாமல் பேசுனா, சனி பகவான் இப்போது மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் கூட அந்த ராசிநாதங்களுடைய குணங்களை தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தொழில் விஷயத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்கள்லையும் போராட்டமான ஒரு வாழ்க்கையை சந்திச்சிருப்பாங்க. பள்ளம் தாண்டி மேடு தாண்டி வரலை, கடலை தாண்டி தாண்டி அவங்க வந்திருக்கக்கூடிய அமைப்பு சமீப காலத்தில் நடந்திருக்கும். முற்றிலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய திருக்கணிதப்படி இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு உண்டு. பொதுவாக சனி இத்தனையில் இருக்குது, அல்லது ஒரு சில அஸ்ட்ராலஜர் சொல்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, அந்த ஜாதகத்தில் இந்த இடத்துல இந்த கட்டம் இருக்குதா அப்படின்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிகழ்வு வழியாக நான் யாரையும் தாக்குறதா இல்லை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் top3 ராசிகள். எதுக்கு சார் top3 ராசிகள் அப்படின்னா, சனி பெயர்ச்சி. 2025 சனி பெயர்ச்சியா அப்படின்னு முதல் ஒரு கேள்வி வருது. வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம்னு பிரிச்சுக்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி வர்ற மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, அந்த திருக்கணிதத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு top3 ராசிகள் என்ன, அதை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 தான் சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நம்ம திருக்கணிதப்படி திருக்கணிதப்படி வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் top 3 சார், நம்ம இந்த 12 ராசிகளில் 3 ராசிகள் எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான் டாப் 3யா? எவ்வளவு அமோகமாக இருக்குது அதுதான் top 3 இல்லைங்களா? அந்த மாதிரி பார்க்கும் பொழுது 3 ராசிகள் மிக சிறப்பாக இருக்கிற காரணம் அமோகமாக இருக்கக்கூடிய தன்மை. இதை ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு விதமாக கணிக்கக்கூடிய தன்மை உண்டு. அது என்ன மாதிரி அப்படின்னா, எல்லாம் பொது பலனில் பஞ்சாங்கப்படி நல்லா இருக்குது சார், அல்லது இந்த மாற்றங்களுக்கு படி நல்லா இருக்குது சார் அப்படின்னு எடுப்பாங்க. நான் இந்த பிரசனத்தின் அடிப்படையில் எடுக்கும் பொழுது இந்த 3 ராசிகளை ஏன் எடுத்தேன், அந்த ராசிகள் என்னென்ன ராசிகள்னு சொல்லிட்டு உங்ககிட்ட அதுக்கு விளக்கம் தரேன். முதலாவதாக ரிஷப ராசி. மிகப்பெரிய இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மிகப்பெரிய அமோகமான ஒரு வாழ்வாதாரம் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டால் கடக ராசி. இதில் என்னன்னா எல்லாமே அடுத்தடுத்து ராசியாக இவர் சொல்கிறாரே, அப்போது இது ஏற்புடையதா அப்படின்னு வரும். அடுத்தடுத்த ராசிகளுக்கு மட்டும் சொல்கிறாரே அப்படின்னு நினச்சா அல்ல நேர்களே. ரிஷப ராசிக்கு லாப சனியாகவும், மிதுன ராசிக்கு கர்ம சனியாகவும், கடக ராசிக்கு பாக்கிய சனியாகவும் வர்றார். அப்போது இந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு யோக நிலை, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, சிறப்பு அப்படிங்கிற காலத்தில் மேம்பட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு தன்மை உண்டு. அதனால தான் இந்த 2025 திருக்கணிதப்படி நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியாகப்பட்டது இந்த 3 ராசிகளுக்கும். சார், இதில் வந்து லாப சனின்னு சொல்லக்கூடியது 11ஆம் இடம் சரின்னு சொல்லிக்கலாம். மிதுன ராசிக்கு 10ஆம் இடம் கர்ம சனியாச்சே சார், அதை எப்படி சார் நீங்கள் எடுத்துக்கிறீங்க? அதற்குண்டான விளக்கமும் நான் தரேன். அதற்கடுத்து கடகராசிக்கு பாக்கிய சனின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடம். ஸோ 9, 11 பற்றி சந்தேகம் இல்லை. ஆனால் 10ஆம் இடம்ங்கிறது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நிறையா பேட்டுக்கு ஐயப்பாடு இருக்கும். நம்ம சேனலில் மட்டும்தான் இந்த ஆனந்தாரோடைய வேலை தெளிவான விளக்கங்களும் அதற்கு உண்டான பலன்களும் அதற்கு உண்டான பரிகாரங்களும் சேர்த்து வணங்குறது தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சி. முதல்ல ரிஷப ராசி எடுத்துக்கும். ரிஷப ராசிக்கு லாபசனியாக வரக்கூடிய இந்த அமைப்பு.
11ஆம் இடம் சொல்லக்கூடிய இந்த இடத்துல பொதுவாகவே இந்த ரிஷபராசியில் ஆண்கள் பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்களாக எடுத்துக்கிட்டோம்னா நெடு நாட்களாகவே பல்வேறு கஷ்டங்கள்ல இருப்பாங்க, மன கஷ்டத்தில் இருப்பாங்க. ஆனால் எதையும் சந்திப்போம், நம்ம வாழ்க்கை இப்படி தானே, எதையும் பார்த்துருவோம் அப்படின்னு ஒரு அசால்ட்டான துணிச்சல் இந்த ராசிக்காரர்கள் பெண்களுக்கு உண்டு. துணிச்சல் இருந்தாலும் கூட படுற அவஸ்தையை பட்டு தானே இருக்கணும். ஏன் சம்பந்தம் இல்லாமல் பேசுனா, சனி பகவான் இப்போ மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் கூட அந்த ராசிநாதங்களுடைய குணங்களை தெரிஞ்சுக்கணும். அதே போல் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் தொழில் விஷயத்தில் மட்டும் இல்லை, பல்வேறு விஷயங்கள்லையும் போராட்டமான ஒரு வாழ்க்கையை சந்திச்சிருப்பாங்க. பள்ளம் தாண்டி மேடு தாண்டி வரலை, கடலை தாண்டி தாண்டி அவங்க வந்திருக்கக்கூடிய அமைப்பு சமீப காலத்தில் நடந்திருக்கும் அது. ஸோ அப்பேற்பட்ட அந்த ரிஷபராசிக்கு சுக்கிரனுடைய அமைப்பு, அந்த சுக்கிரன் சனி நட்பு கிரகங்கிறத அந்த இடத்துல நினைவில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வரக்கூடிய இந்த லாப சனி ரிஷபத்துக்கு முதலாவது டாப் ராசியாக இருக்குது. என்னென்ன பலன்களை தரும் அது? நகை நட்டெல்லாம் அடகு போயிருந்தால் திரும்பிடும். தன்னை பிடிக்காதுன்னு ஒதுக்குனவங்க, வெறுத்தவங்க, தனக்கு துரோகம் பண்ணவங்களாம் அவங்களிடம் வந்து சரணடைவாங்க. பொதுவாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னை பிரியமாக இருக்கிறவங்கள அபிவிருத்தி அடையணும், ஆனால் பேச தெரியாது உங்களுக்கு. அப்போ இனம் புரியாத உடன் பிறந்தவங்களோ கணவர்கிட்டையோ அல்லது மனைவிட்டையோ ஒரு பகை உணர்ச்சியாக இருக்கக்கூடிய தன்மை, ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் இணக்கமாகக்கூடிய தன்மையை கொடுக்கும். தன் வாழ்வாதாரத்தில் தாய் தந்தையர் அல்லது உடன் பிறந்தோரால் பாதிக்கப்பட்டக்கூடிய தன்மையிலிருந்து விடுதலை கொடுக்கும். நெடுநாட்களாக நோய் நொடிகளில் பாதிப்பு. ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சமீப காலமாக கால் வலி அல்லது கால் மரத்து போகிறது, தைராய்டு பிரச்சனை, அதுபோக ஹெச்எஸ்ன்னு சொல்லக்கூடிய அரிப்புகள், உடல் அதிகமான எடை போடுறது, அழுகை கவலை சிந்தனைகள், ஆண்களாக இருந்தால் தொழிலில் சரிவு அல்லது பணத்தை இழந்திருக்கிறது, கோர்ட்டு கேட்டு வழக்குகள், அல்லது உடன் பிறந்தவரோட பகை உணர்ச்சி, அல்லது ஆக்சிடென்ட்டு, இப்படி எண்ணற்ற பலன்களை அனுபவிச்சவங்களுக்கெல்லாம் முற்றிலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த 2025 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய திருக்கணிதப்படி இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இந்த ரிஷபராசிக்கு உண்டு. பொதுவாக சனி இத்தனையில் இருக்குது அல்லது ஒரு சில அஸ்ட்ராலஜர் சொல்கிற மாதிரி உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, அந்த ஜாதகத்தில் இந்த இடத்துல இந்த கட்டம் இருக்குதா அப்படின்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிகழ்வு வழியாக நான் யாரையும் தாக்குறதா இல்லை.
அந்த தன் ஜாதகம் தனக்கு பார்க்கக்கூடாது, ஒரு வைத்தியர் தனக்குத்தானே வைத்தியம் பார்க்கக்கூடாதுங்கிறது தான் பொது விதி. இது பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஜாதகம் சரியில்லை அல்லது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு தான் நம்ம ராசி பலனே பார்க்க வரோம். அதில் போய் ஏன் ஜாதகம் எப்படி இருக்குன்னு தன்னைத்தானே பார்ப்பதற்கு எதற்கு ராசி பலன்? இது சிந்திக்க வேண்டிய கூடிய ஒரு விஷயம். அதனால தான் அந்த கர்மா பலனை அது என்ன மாதிரி தரும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கம் கொடுக்கறதுனால தான் எந்த இடத்துல எந்த சனி இருந்து எத்தனாம் பார்வையாக பார்க்குறாரு அப்படின்லாம் நான் சொல்லாமல் என்ன செய்யும் என்ன பலனை தரும் நான் நேரடியாக உங்ககிட்ட வழங்கிட்டு இருக்கிறேன். அப்போது ரிஷபராசிக்கு சொந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான ஒரு தன்மை, நோய் நொடியிலிருந்து விமோச்சனம், குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்தில் அபிவிருத்தி, தங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளான விஷயத்திலிருந்து விடுதலை, ரெண்டாவது நகை நட்டு அணிகலன்கள், தந்தை வழி உறவுகள் மூலியமாக கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலோ அல்லது தந்தைக்கு கடுமையான தோஷங்கள் இருந்து அதனால் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருந்தாலோ அதிலிருந்து விமோச்சனம். அடுத்தது கூடுதலாக பார்த்தீங்கன்னா தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபம். லாப சனினா லாபத்தை மட்டும் கொடுப்பதில்லை, இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அது. இது போக எப்போவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, எப்போவோ சிறு சேமிப்பாக இருந்தது, இதெல்லாம் இரட்டிப்பு தன்மையாக வரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி எண்ணற்ற பலன்கள் நன்மைகளை கொடுக்க இருக்கிறதுனால தான் ரிஷபராசிக்கு வந்து டாப் 10 ராசியில் வந்து top3 ராசியில் முதன்மை ராசின்னு சொல்கிறது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சியை எப்படி பயன்படுத்திக்கணும்? சார் எனக்கு என்னென்ன செய்யும் சொல்லிட்டீங்க, அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னா சேமிப்பு தன்மையை கூட்டிக் கொள்ளணும். தன்னுடைய உற்றார் உறவினர், அது குறிப்பாக பெற்றோர் வழி விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பெற்றோரை அவமதிங்க, பெற்றோரை மதிக்காதீங்கிறது என்னுடைய எண்ணம் அல்ல. என்னதான் இருந்தாலும் அவர் சனி பகவானாக இருக்கிறனால பெற்றோர் வழியில் என் கூட பிறந்தவனுக்கு உதவி செய்யி அல்லது அவனுக்கு ஏதாவது பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்போ உணர்ச்சி வசப்பட்டு மேலும் சிக்கலில் போய் மாட்டிக்கக்கூடாது. கடந்தது பந்த பாசமாகவும் சாப்பாடு பிரியங்களில் முடிஞ்சால் உதவி செய்கிறதும் மனிதனுடைய பண்பாக இருந்தாலும் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு இனிமேல் தான் விமர்சனத்துக்கு வர்றவங்க தன் பிள்ளைகள், தன் குடும்பம், தன் பெற்றோருக்கு உதவி பண்ணுறது, தன் பெற்றோருக்கு காரணமாக பார்க்குறதா இருந்தாலும் அவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மீண்டும் சொல்கிறேன், இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெற்றோரை நிந்திக்கணுங்கிறது என்னோட பெற்றோர் வழி சார்ந்தப்பட்டவங்களிடம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு இடம் வாங்கி போடுறது, அதே போல் நகை நட்டு வாங்கி போடுறது, கோல்டு விலை என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். அது அந்த தங்கம் உங்களுக்கு பல விஷயத்தில் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக பிள்ளைகளுடைய படிப்பு விஷயம், மாணவ மணிகளாக இருந்தால் படிப்பு விஷயத்தில் கூடுதல் அக்கறை எடுத்தீங்கன்னா அதில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். இது முடிக்க ஒரு படிப்பு எனக்கு மண்டையில் ஏறல சார்னு ஒதுக்குனவங்கன்னா அந்த படிப்பில் கூட கூடுதல் கவனம் செலுத்தலாம். அது நான் படித்தது வேற, வேலை கிடைச்சது வேற, ஆனால் இதில் குறை இல்லை சார், நல்லா சம்பளம் வாங்குறேன்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த மாதிரி அந்த அடிப்படை மாற்றத்தை கொடுப்பான். அதனால தான் இரட்டிப்பு லாப சனி அப்படின்னு சொல்லக்கூடியது அது. அதே நேரத்தில் உடல் ஆரோக்கிய மேம்பாடு, தன் கணவருக்கு அபிவிருத்தி, அது தனாதிபதி பாக்கியம்னு பேர் கடந்து. கணவனாக இருந்தால் மனைவிக்கு ஒரு அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு, சொந்த வீடு வாசல் வாங்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழில்துறை இரட்டிப்பாகக்கூடிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற நன்மைகளை செய்யக்கூடிய லாபசனியாக இருக்கிறதுனால தான் இது top3ல முதன்மையான ராசியாக கருதப்படுது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி பரிகாரம் சார்? சார் ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கிறப்ப எதுக்கு பரிசார்னா, எனக்கு கிரக பலன் சரியில்லைன்னு போய் கும்பிடுவது மட்டும் வணங்குவது முறையாகாது. எனக்கு ஒரு நன்மையான இடத்துல கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட, ஏ சனி பகவானே எனக்கு இதை தக்க வைத்து இந்த காலகட்டத்தில் எனக்கு ஒரு முறையான ஒரு அமைப்பை நிரந்தரமாக ஆக்கி கொடுப்பாய் வணங்கும் பொழுது அவன் இன்னும் மகிழ்ச்சி அடைஞ்சு நீங்கள் செய்யக்கூடிய செயலை ஆதாரபூர்வமாக பின் எப்பவுமே உங்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பான். ஆக ரிஷபராசிக்காரருக்கு லாப சனி நான் சொன்ன முறையான அந்த வழிபாடுகளையும் அந்த சனி பகவான் கொடுக்கக்கூடியதும் ஏற்றுக்கொண்டு புத்தியையும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய முயற்சியும் உங்களுடைய பயிற்சியும் நல்ல ஒரு தன்மையை பயன்படுத்தும் பொழுது, கூடுதலாக தான தர்மங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு ரிஷபராசிக்கு உண்டு. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசியை நம்ம எடுத்துக்கும் பொழுது கர்மச்சனி அப்படின்னு பேர். 10ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறார். நெடு நாட்களாகவே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரம் எடுத்துக்குவோமே, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம். பெரும்பாலான நல்ல வேலை இருக்காது, வேலையில் இருந்தால் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காது, இவனுக்கு தகுதியானவங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பில் வர பொருள் வரவில் இருப்பான். இப்படி பல்வேறு தொழில் துறையில் கஷ்டப்பட்டவங்க. மிருகசீஷத்தை எடுத்துக்கிட்டோம்னா தொழிலுக்காக பல்வேறு முயற்சி, அவங்க பண்ண முயற்சியெல்லாம் யாருமே பண்ணியிருக்கவே முடியாது, நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் நேரங்காலம் கைகூடாத தன்மை, அல்லது இவர்கிட்டே வாங்கிட்டு இவரே கவுத்திட்டு போகக்கூடிய தன்மை, அல்லது இவன் கோவப்பட்டு விட்டுட்டு வரக்கூடிய தன்மை. புனர்பூசம் பார்த்தா எல்லாம் வந்து தக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, யோசனை பண்ணிக்கிட்டு தயங்கிக்கிட்டே மாறாத ஒரு சூழ்நிலை. இப்படி தொழிலில் பாடாய்படுத்தக்கூடிய இந்த கிரக நிலைகள்லாம் மாறி தொழில் ஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் நல்லதொரு தொழிலையும் அது மூலியமாக வருமானத்தையும் அலைச்சலை கொடுத்தாலும் கூட அதற்குண்டான வருமானத்தையும் கொடுத்து ஏற்கனவே பட்ட பாடிலிருந்து விமோச்சனம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வை நடத்திருக்கிறார். அப்படி சிறப்பான அந்த ராசி 2ஆம் இடத்துல இருக்குது. சார் கர்மானா கர்ம பலனை செய்ய வேண்டியிருக்கிறது, இவங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. தொழிலை இரட்டி பார்ப்பதற்காக கடன் கூட வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் கடன்காரன் ஆகணுங்கிறது என்னுடைய வேலை இல்லை. தொழிலில் கூடுதலாக கண்ணும் கருத்துமாக இருக்கணும். முதல்ல காரணம் காமிச்சு ஒதுங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வாசகம். முறையான ஜோசியத்தையோ அல்லது என்னிடமோ உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்து முறையான கட்டணம் செலுத்தி அதற்குண்டானதை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் சுய ஜாதகத்தில் செய்யும் பொழுது மேலும் பிரதிபலன் தரும். அது வந்து ஸோ இது பொது பலன். இது கடந்து அப்போது கர்மா சனி அப்படின்னா தகப்பனார் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு கர்மா பலனை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துக்குமே அது நடந்துடாது. அது கர்மானா நம்ம என்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு உடலில் சிறு சிறு பாதிப்புகளை கொடுக்கலாம். இது தந்தை மகன் பிரிந்து இருந்த ஏற்கனவே வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது முழு பிரதிபலனை கொடுக்காது. ஏன்னா ஒரு பிரிவினை இதில் இருக்கிறாங்க. அது கடந்து அது நன்மையில் இருந்தாலும் பிரிவினையில் இருக்கிறாங்க. ஸோ அருகில் இருக்கிறவங்களுக்கு அல்லது ஒரு கர்மா பலன் சொல்லக்கூடிய அவங்க செஞ்ச கர்மாக்கு தந்தையினுடைய உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருப்பதனால் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். இவங்க பறவைகளுக்கு தான தர்மம், தன்னுடைய வீட்டில் செய்தக்கூடிய உணவு ஐட்டத்தை அன்னதானம் தான தர்மம் பண்ணி கொண்டு வரும் பொழுது, கூடுதலாக அண்ணாமலையாரை வணங்கி கொண்டு வருவது, கிரிவலம் செல்வது, இதெல்லாம் இவர்களுக்கு மேலும் அபிவிருத்தி யோகத்தையும் கொடுக்கறதால மிதுன ராசியாகப்பட்டது top3ல இரண்டாவது ராசியாக இருக்கப்படுது. மூன்றாவது ராசியாக கடகராசி. கடகராசியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாக்கிய சனி சார். ஏற்கனவே கடகராசி கடந்த ஆண்டுகளில் அடித்து துவைத்து புளிந்து காய வைத்து மீண்டும் நீளம் போடணும். அதாவது காய வைக்கிறதுக்கு முன்னாடியே நீளம் போட மறந்துருப்போம் இல்லையா? காய வச்ச பிறகு திருப்பி நீளம் போட்டு திருப்பி காய போட்டால் எப்படி இருக்கும்? அந்த நிலைமையில தான் எல்லா கடகராசிக்காரர்களும் இருந்தாங்க. அதில் ஆயிலிய நட்சத்திரக்காரர்லாம் உடல் நிலையில் பாதிப்புகளில் சந்திச்சு தொழில் சாணத்தை விட்டு சில பேர் தொழிலே விட்டுட்டு கடையே வைத்து கொண்டு மூடியே வைத்து வந்து வாடகை கொடுத்து எண்ணற்ற துன்பங்கள் சொல்ல முடியாது. மிகப்பெரிய கடகராசிக்காரர்கள்லாம் புத்தி ஸ்தானத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தி சிரமப்படுறது, இப்படி பல்வேறு விஷயங்களை பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் விமோச்சனம் கொடுக்குறார் சனி பகவான் கடந்து. அப்போது அவங்க பூர்வ புண்ணிய ஸ்தானமும் அவங்க செய்த ஏற்கனவே தான தர்மமும் அவங்களுடைய குலதெய்வத்தின் அருளாலையும் அவருக்கு எல்லா வகை பாக்கியமும், மனைவிங்கிறவ தானாதிபதி, அந்த மனைவியினுடைய அமைப்பு மூலியமாகவும், மனைவி மூலியமா 10 கோடி ரூபா வாங்கிட்டு வாடி எனக்கு பாக்கிய சனி வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு இல்லை. மனைவி கையில் கொடுத்து காசு வாங்கிட்டு அந்த தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது அது பன்மடங்கு பெருகக்கூடிய அமைப்பு உண்டு. அது பாக்கியத்துக்கும் தானாதிபதினு சொல்லக்கூடிய மனைவிக்கும் தொடர்பு இருக்குது. இப்படி இந்த விஷயத்துல நிறைய விஷயங்கள் பாக்கியம் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பை கொடுக்கறதுனால top3ல மூணாவது ராசியாகவும், இந்த கடகராசிக்காரர்கள் உத்தியோகமாக வந்து பார்த்தீங்கன்னா குரு சந்திரன் இவங்க சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பெற்றனால நண்டு வணங்கின ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்டா ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்டு வணங்கின ஸ்தலத்துக்கு சனி பகவான் மாறின பிறகு வணங்கிவிட்டு, அதுக்கப்புறம் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் வணங்கிட்டு, இவங்க இனிமே ஒரு பங்கு சேமிப்பும், ஒரு பங்கு தானமும், ஒரு பங்கு மனைவிக்கும், ஒரு பங்கு தன் குடும்பத்துக்கும் வாழ்க்கையை அமைத்து தொழிலிலையும் இந்த இன்னும் தான தர்மம் பண்ணும் பொழுது அது மேலும் பல வகையில் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் காத்திருக்கிறான்னு சொல்லி, ஆக top3 ராசியில் rishabam, mithunam, kadagam மிக பிரமாதமாக இருக்குது. இப்போது இந்த top3 ராசியில் இவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது என்று நம்ம சொல்வதை காட்டிலையும் இந்த 3 ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மீதி இருக்கக்கூடிய 9 ராசிக்காரர்களுக்கும் நன்மை பயக்கணும், தீமை நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் நல்லா இருக்கிறவனுக்கு கேட்டதெல்லாம் சனி கொடுப்பாராம். உங்களால் மிச்ச ராசிக்காரர்களும் பாதிப்படையாமல் இருக்கணும்னு உங்கள் அத்தனை பேரையும் நான் வேண்டிக்கிட்டு எல்லாம் வல்ல சனி பகவான் நம்ம எல்லாத்துக்கும் நன்மையே கொடுப்பார். ஆக 2025 top3 ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா rishabam, mithunam, kadagam. நன்றி, வணக்கம்.